Ramayanam பகுதி எழுபத்தி ஏழு. ராமாயணத்தில் நேற்று எழுபத்தி ஆறாவது பகுதியை பார்த்தோம். இன்று எழுபத்தி ஏழாவது பகுதியை தொடர்ந்து பார்க்கலாமா? மகோதரன் ராவணனை பார்த்து, அரசே, தாங்கள் சீதையிடம் கோபம் கொள்ள வேண்டாம். சீதையின் தந்தையாகிய ஜனகன் கூறினால் நிச்சயம் சீதை கேட்பாள். பிறகு மாய ஜனகன் சீதையை பார்த்து, அதாவது மாயமா வந்திருக்கான்ல, ஜனகனா வந்திருக்கான அந்த மருதன், அவன் சொல்றான், சீதையை பார்த்து சொல்றான், மகளே, என் செல்லமே, நீ அழாதே. நீ இந்த ராவணனை அடைந்தால் நிச்சயம் உன் துன்பம் தீரும். உன்னால் பிற உயிர்கள் அழிவது நல்ல செயலா? உன்னால் நான் இன்று இறக்கும் தருவாயில் உள்ளேன். ஆதலால் நீ ராவணனை ஏற்றுக்கொள். இதனால் உன் துன்பமும் நீங்கும், எங்கள் துன்பமும் நீங்கும் என்றான் அந்த மாய ஜனகன். இதை கேட்ட சீதை பெரும் கோபம் கொண்டாள். இப்படி பேசுகின்ற நீ என் தந்தையா? இது மிதிலையின் அரசன் ஜனகன் பேசும் வார்த்தையா? தண்ணீர் பனிக்கட்டியாக மாறினாலும் மேருமலை கடலில் மிதந்தாலும் சீதை ஒருபோதும் இந்த ராவணனை ஏற்க மாட்டாள். விஷம் போன்ற இந்த வார்த்தைகளை பேசி தாங்கள் உங்கள் பெருமையை இழந்து விடாதீர்கள் என்றாள் சீற்றத்துடன் சீதை. அப்பொழுது ராவணன் ராவணனின் தூதன் ஒருவன் அங்கு வந்து ராவணனின் காதில், போரில் உன் தம்பி கும்பகர்ணன் மாண்டு விட்டான், போரில் உங்களுடைய தம்பி கும்பகர்ணன் மாண்டு விட்டான் என்ற செய்தியை சொன்னான். இதனால் அங்கே தேவர்களும் வானரங்களும் அங்கு பெரும் ஆரவாரம் செய்து கொண்டு இருக்கின்றனர் என்றும் கூறினான் அந்த தூதன். கும்பகர்ணன் போரில் இறந்துவிட்ட செய்தியை அறிந்த ராவணன் மயங்கி கீழே விழுந்தான். மயக்கம் தெளிந்த அவன், இந்திரனை வென்ற என் அருமை தம்பியே, ஆயிரம் யானைகள் வந்தாலும் எதிர்த்து நிற்கும் வலிமை உடையவனே, உன் பிரிவை நான் எவ்வாறு தாங்குவேன்? உன்னை நம்பி இருந்த என்னை இப்படி நட்டாற்றில் விட்டுவிட்டு சென்று விட்டாயே. இந்த ராமன் இறந்து விட்டான் என்னும் செய்தியை கேட்டு மகிழ வேண்டிய நான், நீ இறந்து விட்டாய் என்னும் செய்தியை கேட்கும் நிலைமை வந்துவிட்டதே. பொன்னையும் பொருளையும் இழந்தால் மீட்டு விடலாம், உன்னை எப்படி மீட்பது?
இனி அந்த வானரங்கள் உயிர் வாழ்வார்களே? என் தம்பியை கொன்ற ராமனையும் அவனுடன் இருக்கும் அந்த வானரங்களையும் உயிருடன் விடமாட்டேன் என கூறி கோபம் கொண்டான். அப்போது அங்கு வந்த அமைச்சர்கள் ராவணனை அரண்மனைக்கு அழைத்துச் சென்றனர். சீதை கும்பகர்ணன் மாண்ட செய்தியை அறிந்து மகிழ்ந்தாள். போகும்போது மகோதரன் மாய ஜனகனை பார்த்து, இந்த ஜனகனை சிறையில் அடையுங்கள் என்று சொன்னான். அப்போது சீதை தந்தையை பார்த்த வண்ணம் வருந்தி கொண்டிருந்தாள். அப்போது திரிசடை சீதையிடம், தாயே, நீ வருந்த வேண்டாம் அம்மா. இங்கு வந்தது உன் தந்தை போல் வந்தது மாய வேலையில் வல்லவனான மருதன். நீ இதனை நினைத்து கவலை கொள்ள வேண்டாம் என ஆறுதல் கூறினாள். அது உன்னுடைய தந்தை அல்ல, மாலை மாய வேலை செய்வதில் வல்லவனான மருதன் உன் தந்தை வேடத்தில் வந்தான் என அந்த திரிசடை சொன்னாள். அதை கேட்டு அவள் ஆறுதலானாள். ராவணன் கோபத்துடன் ஆலோசனை மண்டபத்தை அடைந்தான். அங்கு நின்று கொண்டிருந்த அமைச்சர்களை பார்த்து, நீங்கள் எல்லாம் வீரர்களா இல்லை கோழைகளா? நீங்கள் எல்லாம் வீரர்களா இல்லை கோழைகளா? உங்கள் உடம்பில் வீர ரத்தம் ஓடுகிறதா இல்லை கழிவு நீர் ஓடுகிறதா? நான் இன்று என் அருமை தம்பியை இழந்து விட்டேன். ஆனால் நீங்கள் இங்கு கல்போல் அசையாமல் நின்று கொண்டிருக்கிறீர்களே. பகைவர்களை அழித்து வெற்றியுடன் திரும்புவோம் என வீரவசனம் பேசிக்கொண்டு சென்றீர்கள். நீங்கள் என் தம்பிக்கு துணையாக இருந்து அவனை காப்பாற்றவும் இல்லை, போரில் வெற்றி பெறவும் இல்லை. இனி போரில் வெற்றி பெற முடியும் என்றால் மட்டுமே போருக்கு செல்லுங்கள். வெற்றி பெற முடியும் என்றால் மட்டுமே போருக்கு செல்லுங்கள். அப்படி இல்லை என்றால் யாரும் எங்கும் செல்ல வேண்டாம். என்னிடம் சொல்லுங்கள், நானே போருக்கு செல்கிறேன் என அமைச்சர்களை மிக கடுமையாக பேசினான் ராவணன். ராவணன் சொன்னதை கேட்ட ராவணனின் மகன் அதிகாயன் எரிமலை போல் பொங்கி எழுந்தான். அதிகாயன்றவன் யாருன்னா ராவணன் அவனோட மனைவி தானியமாலினி, இந்த தம்பதிகளினுடைய மகனாவான். ராவணனுக்கு நிறைய மனைவி, அதில் ஒரு மனைவி தான் தானியமாலினி. இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த மகன்தான் வந்து இந்த அதிகாயன். மலை போன்ற பெரிய உருவம் கொண்டவன். பிரம்மாவை நோக்கி தவமிருந்து கவசம், தங்க ரதம் முதலிய பல வரங்களை பெற்றவன். அறநெறியை உணர்ந்தவன், வீரத்தில் சிறந்தவன், ஆலோசனைகளை சொல்வதில் வல்லவன், வேதங்களை முழுமையாக கற்றறிந்தவன், எதிரி படைகளை துண்டிப்பதில் சிறந்தவன். இவன் இந்திரனின் வஜ்ராயுதத்தை அடக்கியவன். இந்திரனுடைய வஜ்ராயுதத்தையே அடக்கியவன் இந்த அதிகாயன்.
அதிகாயன், தந்தையே, தாங்கள் தம்பியை இழந்து தவிப்பது போல் அந்த ராமரின் தம்பி லக்ஷ்மணனை கொன்று அந்த ராமனுக்கு உங்களின் வலியை கொடுப்பேன். நான் போருக்கு செல்கிறேன். தாங்கள் போருக்கு தனியாக செல்ல சொன்னாலும் செல்கிறேன். இல்லை சேனைகளை அழைத்து கொண்டு செல்ல சொன்னாலும் சரி, நான் அவ்வாறே செய்கிறேன். தாங்கள் எனக்கு விடை கொடுங்கள் என்றான் அதிகாயன். அதிகாயன் சொன்னதை கேட்ட ராவணன் அவனுக்கு பெரும் சேனையை அனுப்பி வைத்தான். சிறந்த வீரர்களான கும்பன், நிகும்பன், அகம்பன் ஆகியோரையும் அதிகாயன் தே தேருக்கு முன்பாகவும் பின்பாகவும் செல்லும்படி ஆணையிட்டு அனுப்பினான். அதிகாயன் ராவணனிடம் இருந்து விடைபெற்று கவசத்தை அணிந்து கொண்டு கையில் வில்லையும் உடைவாளையும் எடுத்து கொண்டு புறப்பட்டான். கோடிக்கணக்கில் யானைப்படைகளும் தேர்ப்படையும் உடன் சென்றது. அதிகாயன் போர்க்களத்திற்கு வந்தடைந்தான். அங்கு ராமனால் ஏற்பட்ட அரக்க சேனைகளின் அழிவைக் கண்டு வருந்தினான் அதிகாயன். கும்பகர்ணனின் உடல் முண்டமாக கிடப்பதைக் கண்டு துடித்தான் அதிகாயன். இதை காணவா நான் இங்கு வந்தேன் என புலம்பி அழுதான் அவன். பிறகு அவன் கோபங்கொண்டு எழுந்தான். கும்பகர்ணனை கொன்ற ராமனின் தம்பி லட்சுமணனை கொன்று ராமனுக்கு பெரும் துயரத்தை ஏற்படுத்துவேன் நான். அப்பொழுதுதான் என் மனம் சாந்தமடையும் என்றான் அதிகாயன். லட்சுமணனை என்னுடன் போர் புரிய வருமாறு மயிடன் என்னும் அரக்கனை தூது செல்ல அனுப்பினான். தூது சொல்ல அனுப்பினான் மயிடன் என்ற அரக்கனை. மயிடன் ராமர் இருக்கும் இருப்பிடத்தை அடைந்தான். அவனை பார்த்த வானரங்கள் அவனை பார்த்த வானரங்கள் அவனை துன்புறுத்தினர். ராமர் அவர்களை தடுத்து நிறுத்தி தூதுவர்களை துன்புறுத்துவது கூடாது, தூதுவர்களை துன்புறுத்துவது கூடாது என தடுத்து நிறுத்தினார். அங்கே சென்ற மயிடன் என்ன சொன்னான் ராமரிடம் என்பதை நாளைய பகுதியில் பார்க்கலாமா? ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜெய் ஸ்ரீராம். பக்தியுடன் M.தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.